Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பிரதோஷம் இல்லையா, இன்றைக்கி வந்து சிவன் message நம்ம பார்க்குறோம். சிவன் வந்து இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு என்ன message blessings கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். சரியா? அபண்டன்ஸ். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் நீங்கள் வந்து ப்ரே பண்ணிகிட்ருக்கீங்க, ஃபைனான்ஷியலாக இல்லைன்னா ரிலேஷன்ஷிப்காக, அது மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான சக்ஸஸ் கொடுக்குறாரு. அபண்டன்ஸ், அபரிவிதமான சந்தோஷத்தை கொடுக்குறாருன்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? நம்ம டாரூட்டில் கார்ட் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு சிவன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான குட் கர்மா, நீங்கள் பண்ண நல்ல விஷயங்கள், நல்ல விஷயங்களுக்காக நான் அந்த சக்ஸஸ் வந்து கிடைக்க போகுது. இது வந்து நிறைய பேருக்கு வந்து அபண்டன்ஸ் வந்து மணி ரிலேட்டட் ஃபைனான்ஷியலி நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத விதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அபண்டன்ஸ் கிடைக்கும். சில பேர் வந்து ரொம்ப நாளாக ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, வந்து ஒரு ஏதாவது ஜாப், இது வந்து கே உங்களோட ஜாபுக்காக இருக்கலாம், வெளியூரில் வந்து ஜாபுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை இப்போ இருக்கிற ஜாப்லேருந்து வேற ஒரு ஜாபுக்கு நாங்கள் மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஓகேங்களா, உங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. ஸோ நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஃபர்தராக என்ன மாதிரியான விஷயங்கள் இன்னும் உங்களுக்கு வந்து ரீடிங் பார்க்குறவங்களுக்கு தரப்போகிறாருன்னு பார்க்கலாம். இப்போது இந்த ரீடிங் பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து நல்ல ஒரு ஒரு வந்து ஒரு கேப்பபிள் பர்சன், அதாவது ஒரு எனர்ஜெட்டிக்கான, நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை வந்து உங்களால் சக்ஸஸ் கொண்டு வர முடியும், அந்த மாதிரியான ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன். எல்லா அதாவது நீங்கள் ஒரு ஃபோக்கஸிங், உங்களோட இது வந்து இன்டென்ஷன் கரெக்டான ஒரு இன்டென்ஷனாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? உங்களுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் நீங்கள் பண்ண குட் கர்மாவுக்கான ஒரு நல்ல டைமாக இது இருக்குது. அதே நேரத்தில் இதை பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து ஒரு சிலர் ஹீலராக இருப்பீங்க. ஓகேங்களா? ஹீலர், டாக்டர்ஸ், நர்ஸ், அந்த மாதிரி ரொம்ப கேரிங் எடுத்து மற்றவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து டேக் கேர் பண்ணிக்கிற ஒரு மதர் குவாலிட்டியான அந்த ஒரு தன்மையில் இருப்பீங்க. ஓகேங்களா? உங்களுக்கான அந்த ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வரப்போகுது. ஸோ நீங்கள் அப்படி வரும்போது உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் வந்து இந்த சொசைட்டிக்கு பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் கடவுள் உங்களுக்கு வந்து இந்த இவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துருக்காரு. நீங்கள் வந்து நீங்களே அதை நம் சுயநலமாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச உதவிகளை சொசைட்டிக்கு பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த கைடன்ஸ் கொடுக்குறாங்க. ரொம்ப நாளாக சில பேர் வந்து உறவுகளுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ஃபேமிலி சப்போர்ட்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஃபேமிலியில் ஏதாவது ரொம்ப நீண்ட நாளாக அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த சொத்தோ இல்லைன்னா அவங்க அவங்களோட சப்போர்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்புறம் நீங்கள் இவ்வளோ நாள் கொடுத்த அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ் உங்களை சரௌண்டிங்கில் இருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து தயங்காமல் கே நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கலாம். இல்லைனா உங்களோட ரிலேஷன்ஸ் தெரிஞ்சவங்க கிட்ட நீங்கள் கேட்கலாம். இப்போ பிஸ்னஸ்க்காக பார்க்குறீங்க, லோன் அந்த மாதிரி ஏதாவது அப்ளை பண்ணுறீங்கன்னாலும் அதுக்கான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு டக் டக்குன்னு முடியும். ஓகேங்களா? இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு இப்போ குட் கர்மா, நீங்கள் செஞ்ச அந்த குட் கர்மாக்கான பலன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கா இந்த ரீடிங்கில் மேஜர் ஆர்கானா கார்ட்ஸ், இது முக்கியமான கார்ட்ஸ். இது இது ஒன்று வந்தாலே ரொம்ப பெரிய ஒரு நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸ். ஓகேங்களா? இது லாங் டைம் ஒரு இது மாதிரி காமிக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரைட் now இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சிலருக்கு உங்களுக்கு நல்லா அந்த அதுக்கான சைன்லாம் தெரியும். ஓகேங்களா? இது வந்து ஒரு நீங்கள் ஏதாவது நியூவாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி இதை வந்து அச்சீவ் பண்ணணும், இல்லை ஒரு நல்ல ஒரு ஜாபுக்கு போகணும், அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாலும் சரி, ஏதாவது உறவுகள் ரீதியான ஏதாவது நீங்கள் வந்து செலிப்ரேஷன் வீட்டில் வந்து ஒரு மேரேஜ் அலையன்ஸ் பார்க்கணும், அந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கணும்னு நினச்சாலும் பர்ஃபெக்ட் டைமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல பர்ஃபெக்ட் டைமாக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் ரொம்ப நாளாக ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷன் மாறும். ஓகே, அப்புறம் உங்களோட சக்ஸஸ் நியர்பை தான் இருக்குது. ஸோ சீக்கிரமே நீங்கள் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான அந்த சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவாக இருங்க. ஒரு பெரிய ஹாப்பி சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் நடக்க போகுது. ஏன்னா இங்கே மேஜர் ஆர்கானா கார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு கார்ட்ஸ் வந்திருக்கு. ஒரு கார்டு வந்தாலே ஒரு அவ்வளோ ஒரு இது வந்து மேஜிஷியன். நீங்கள் வந்து ஒரு பெரிய கிரியேட்டராக இருப்பீங்க. நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கை கூடும். நீங்கள் வந்து ஒரு மதர், ஒரு எப்படி சொல்கிற, ஒரு அம்மா வந்து எப்படி தன்னோட ஃபேமிலியை பார்த்துக்குவாங்க, ஒரு குழந்தைய கவனிச்சுக்குவாங்க, அந்த மாதிரி ஒரு கேரிங் கொடுக்குற ஒரு பர்சன் தான் நீங்கள். ஸோ நீங்கள் வந்து இது இதை பார்க்குறவங்க சில பேர் நான் சொன்ன மாதிரி ஹீலர்ஸாக இருக்கலாம், இல்லை டாக்டர் அந்த மாதிரி நர்ஸ் அந்த மாதிரி கூட இருக்கலாம், இல்லை மற்றவங்கள வந்து ரொம்ப டேக் கேர் பண்ணக்கூடிய ஒரு அந்த கேப்பபிள் பர்சனாக இருக்கலாம். அப்புறம் ஒரு சிலருக்கு இது வந்து நான் சொல்கிறேன், சில பேருக்கு வந்து ஹீலிங் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து பெண் தெய்வ வழிபாடு பண்ணணும். சில பேருக்கு அந்த அச்சீவ்மெண்ட்லாம் வந்து ரொ சில பேர் சொல்கிறேன் நான், ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு அந்த சக்ஸஸ் கிடைக்கல, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, ஒரு சில தடங்கள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு பண்ணணும். துர்கை, காளி அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல பவர்ஃபுல் காடை நீங்கள் வந்து ப்ரே பண்ணுங்கள். இதுவே நீங்கள் வந்து வேறு ரிலே ரிலீஜனாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏஞ்சல்ஸ், ஆர்கேஞ்சல்ஸ் வந்து மைக்கேல் அவரை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அவரை அவரை வந்து நீங்கள் ப்ரொடெக்ஷன் கூப்பிடலாம். உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் உங்கள் இன்டென்ஷனை சொல்லலாம். ஓகேங்களா? இப்போனா இது இப்போ நான் வந்து எல்லா அதாவது பர்டிகுலர் மதத்தை மட்டும் நான் சொல்லலை, இது வந்து எல்லாருக்குமே சமமாக உங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து இப்போது ஒரு சிலர் வந்து கிறிஸ்டியனாக இருக்கலாம், இல்லை ஒரு சிலர் முஸ்லீமாக இருக்கலாம் பார்க்குறவங்க. ஸோ நீங்கள் முஸ்லீமானா நீங்கள் ஹல்லவாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆனால் ஏஞ்சல்ஸ் கூப்பிட்டிங்கன்னா எல்லாருமே கூப்பிட்டுக்கலாம். ஏஞ்சல்ஸ் வந்து எல்லாருக்குமே வந்து கைட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கான அந்த பர்ஃபெக்ட் டைம், நல்ல சக்ஸஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அபண்டன்ஸ், இது வந்து ஃபைனான்ஷியல் அபண்டன்ஸை சொல்கிறாரு. ஒரு சிலருக்கு உறவுகளுக்கான அபண்டன்ஸ், உறவுகளுக்கான அந்த நல்ல ஒரு விஷயங்கள், அதாவது நீங்கள் ஒரு மேரேஜ் பார்த்துட்ருக்கீங்க, ஏதாவது வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நல்லா கைகூடி வரும். So you are the creator, you are the magician. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான குட் கர்மா இருக்குது. நீங்கள் வந்து மோஸ்ட் ஆஃப் நிறைய பேர் வந்து குட் ஆர், அதாவது நம்மளோட கர்ம பலனுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த இதில் கிடைக்கும் உங்களுக்கு, உங்களுக்கான அந்த இது விஷயங்கள் நடக்கும். ஆனால் இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் குட் கர்மானால உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்க ஜட்ஜ்மெண்ட், அதை அப்படியே நீங்கள் ஏற்றுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து நல்ல கர்மா பண்ணியிருக்கீங்கன்னா அது நல் அந்த உங்களுக்கான அந்த அபண்டன்ஸ் நிறைய சீக்கிரமே கைகூடி வரும், சக்ஸஸ் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? சிலருக்கு வந்து ஹீலிங் தேவைப்படுது, தடங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பெண் பெண் தெய்வ வழிபாடு பண்ணுறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் வந்து ஆர்கேஞ்சல்ஸ் அவங்கள வந்து நீங்கள் உங்களோட இதுக்கு கூப்பிட்டுக்கலாம். உங்களோட ப்ரேயரில் நீங்கள் அவங்கள வந்து கூப்பிட்டு உங்களுக்கு கைடன்ஸு, உங்களுக்கு ப்ரொடெக்ஷன், உங்களுக்கு என்ன தடங்கள் இருந்தாலும் அதை கிளியர் பண்ண சொல்லி உங்கள் இன்டென்ஷன் அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க, ப்ளஸ் பண்ணுவாங்க. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் எப்படி உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் கொடுங்க. நம் மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுங்க. கமெண்ட்ஸில் வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் நம்மளோட குருமார்கள் அனைவருக்கும் வந்து நன்றி சொல்லுங்கள், சிவனுக்கு நன்றி சொல்லுங்கள். அப்பா எடுத்த உடனே உங்களுக்கு சூப்பராக ஒரு, அதாவது சிவன் வந்து கொடுக்கறதுல அவரை விட மிஞ்சி யாருமே கிடையாது. அவர் வந்து செல்வ செழிப்பையும் அள்ளி தருவார் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த பிரதோஷத்தை அன்னைக்கு எனக்கு இந்த ரீடிங் வந்து இந்த டைமுக்கு நான் எடுத்தேன். ஏன்னா நான் வந்து இன்னைக்கு ஒரு ரீடிங் எடுத்துடணும், பிரதோஷம் அன்னைக்கு நம்ம வந்து அப்பாவோட message ஒன்று எடுத்து எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இவ்வளோ நேரம் எனக்கு அது கொஞ்சம் பி கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால பண்ண முடியல. சரி, நம்ம பிஃபோர் ஸ்லீப் நம்ம வந்து எடுத்து கொடுக்கணும், இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு இதை போயிட்டு நல்லா ரெசனேட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டென்ஷனோடு எடுத்தேன். அதே மாதிரி பர்ஃபெக்டாக எனக்கு ஒரு கைடன்ஸ் கொடுத்துட்ட கொடுத்துருக்காரு. நான் என்னோடய அப்பா சிவனுக்கு நன்றி சொல்கிறேன், குருமார்கள் எல்லாருக்கும் நன்றி, யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you friends, God bless you. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது, உங்களுக்கு வந்து ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஏதாவது பர்சனல் ரீடிங் வேணும்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர், அதில் கம்யூனிகேட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு நீங்கள் என்ன கேள்விகள் கேட்குறீங்களோ அக்யூரேட்டாக உங்களுக்கு நான் என்னால் கொடுக்க முடியும். நான் வந்து ரேக்கி மாஸ்டர் அண்ட் ஃப்ளவர் தெரபிஸ்டாகவும் இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஹீலிங்கில் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவோம். சரிங்களா? Okay, have a nice day. God bless you.